வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் 3 BHK duplex type old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் தடாகம் ரோடு TVS நகரில் அமைஞ்சிருக்குதுங்க. தடாகம் ரோட்டிலிருந்து 1 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 3.25 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் டைமென்ஷன் 30க்கு 48ங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் ஃபுல்லி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கட்டி 4 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீடு 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 1,30,00,000ங்க. சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.